ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை டீம் சேனல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணி நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும் சோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வாங்க இன்னைக்கு என்ன செய்யப் போறேன்னா வீரக்கடலை வச்சி நெத்தலி கரவடி வச்சி பொம்மை போறோம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் அதுக்கு நான் ஒரு நூறு கிராம் நெத்திலி கரோடை எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க நெத்திலி கரோடை நல்லா கழுவிட்டு சுட்டன்ல ஊற வச்சிருக்கேன் வேறு ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் பூண்டு புளி தேவையான அளவு தக்காளி கத்திரிக்காய் பெரிய வெங்காயமும் ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன் வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் முதல்ல அடுப்பத்த வச்சு ஒரு வானிலை வச்சிருக்கேன் நல்லா சேர்த்துக்கலாம் நல்ல டேஸ்டா நல்லா இருக்கும் ஒரு அஞ்சாறு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க அப்பதான் நான் வந்து கரண்டியில வித்துறேன் எண்ணெய் ஊத்தணும்னு ரொம்ப காயணும் அவசியம் இல்லைங்க நான் ஏற்கனவே இந்த மாதிரி தலையும் வாலும் நல்லா கிள்ளிட்டு கழுவி எடுத்து வச்சிருக்கேன் அதை அப்படியே சேர்த்திக்கோங்க ஃபர்ஸ்ட் நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம் என்ன காஞ்சதுக்கு அப்புறம் போட்டிங்கன்னா மேலெல்லாம் தெரிச்சு வந்துடும் நீங்க வேற எந்த கருவாடு வேணாலும் சேர்த்திக்கலாம் நெத்திரி கருவாடு கொஞ்சம் டேஸ்டா இருக்கும் அதனால நான் இதை சேர்த்துறேன் ரெண்டு நிமிஷம் போல இது கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க ரெண்டு நிமிஷம் போல வதக்கி இருந்தா போதும் இந்த மாதிரி ஓரளவுக்கு முறு முறுப்பா வந்துருச்சு அதனாலதான் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து ஊத்துனேன் இதை நல்லா எடுத்துக்கலாம் அவ்வளவுதாங்க நல்லா எடுத்துட்டோம் அதே என்னென்ன நம்ம எண்ணெய் இதே போதுமான அளவு இருக்கு நீங்க மறுபடியும் வேணும்னா கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம் நான் சேர்த்துலாம் இருக்கட்டும் அதுல ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்திக்கோங்க வெந்தயம் சேர்த்துன உடனே நீங்க இந்த பூண்டையும் சேர்த்திருங்க அளவு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு மல்லு பூண்டு ஏழு எட்டு கட்டி எடுத்து நான் உரிச்சு வச்சிருக்கேன் பூண்டு நல்லா போடுற வரைக்கும் நல்லா இருக்கும் வாசமாக குழம்பு நல்லா இருக்கும் டேஸ்டாகவும் இருக்கும் அதுதான் நான் பூண்டு அதிகமாக சேர்த்திருக்கேன் பூண்டு கொஞ்சம் நல்லா சவக்க வதஞ்சங்க பாருங்க ரொம்ப சவக்க தேவையில்ல இந்த மாதிரி ஓரளவுக்கு சவந்துட்டா போதும் இது கூட ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க நச்சுன்னாங்க எடுத்து இந்த மாதிரி உடிச்சிருக்கோம் முசு முசாவே சேர்த்துருக்கோங்க கட் பண்ணி சேர்க்குறோங்க கட் பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம்

பாருங்க வெங்காயம் போட்டு ஒரு பத்து செகண்ட் போல வதக்கிருக்கேன் நான் பச்சை களக்காய எடுத்து குடிச்சு வச்சிருக்கேன் பாருங்க அதையும் சேர்த்திக்கோங்க கொஞ்சம் நல்லா வதங்கட்டோங்க எல்லாமே இந்த எண்ணெயில ஓரளவுக்கு எல்லாம் வதங்கணும் கொஞ்சம் இருபது செகண்ட் போல வதக்கி விட்டுடலாம் பாருங்க இது ஒரு இருபது செகண்ட் போல வதக்கி ஆச்சு இப்போ நான் ஒரு மூணு கத்திரிக்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன் அதையும் சேர்த்திக்கோங்க இது ஒரு பத்து செகண்ட் போல் நல்லா வதக்கி விட்டுருங்க இது தேவையான ஒரு டீஸ்பூன் உப்பு சேத்துக்குறேன் அதுதாங்க ஒரு பத்து செகண்ட் போல் வடிக்காச்சு இப்போ நம்ம இது தேவையான மசாலா சேர்த்திக்கலாம் மல்லிகைத்தூள் ஒரு டீ ஸ்பூன் சாம்பார் பொடி ஒரு டீஸ்பூன் ஒரு கொஞ்சம் அதிகமா சேர்த்துருக்கேன் மிளகாய்த்தூளும் அதே ஒரு டீஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமா சேர்த்திருக்கேன் கொஞ்சமா உப்பு சேர்த்திருக்கோம் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம் அடுப்ப கொஞ்சமா சிந்த வச்சுட்டு நீங்க இதே மாதிரி திரட்டி விடுங்க கொஞ்சம் மசாலா எல்லாம் குடிக்கிட்டோம் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் கொஞ்சமா சேர்த்துக்கோங்க இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க எல்லாம் ஒண்ணு கூட நல்லா கலந்து வந்துருச்சு தக்காளி ரெண்டு தக்காளி இந்த மாதிரி எடுத்து பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க அதை சேர்த்துக்கலாம் ஒரு கொத்து கருவேப்பில இது கூட சேர்த்துக்கிறேன் கொஞ்சமா பெருங்காயம் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க நல்லா கலந்து விடுங்க தக்காளி பச்சை வாசம் போற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க

ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பாக்கலாங்க வாங்க பத்து நிமிஷம் ஆயாச்சு இப்ப நம்ம எடுத்து பார்க்கலாம் பாருங்க நம்ம ஊத்தின எண்ணெய் எல்லாம் நல்லா மேலாக்கா பிரிஞ்சு வந்துருக்குது உங்களுக்கு காய் வேகலன்னா நீங்க இன்னொரு ரெண்டு மூணு நிமிஷம் சேர்த்து கூட வச்சுக்கலாம் எனக்கு இது போதுமான அளவா இருக்குது காய் எல்லாம் வெந்து போச்சு நான் தேங்காய் ஊத்தாம தான் சமைச்சிருக்கேன் நீங்க தேங்காய் வேணும்னா சேர்த்திக்கலாம் தேங்காய் ஊத்தாம குழம்பு பாருங்க எனக்கு இவ்வளவு கிடைச்சிருக்கு அவ்வளவுதாங்க நல்லா கலக்கி வச்சு இந்த புளியோட எரிச்சல் இல்லாம இருக்கிறதுக்கு இது புளி குழம்பு புளியோட எரிச்சல் இல்லாம இருக்கிறதுக்கு நான் ஒரு சின்ன எலுமிச்சம் உள்ள சைஸ் அளவுக்கு ஒரு துண்டு வெள்ளம் எடுத்து சேர்த்திக்கிறேன் நல்லா கலந்து விட்டுருங்க நல்லா கலந்து விட்டு இப்ப நம்ம கடைசியா பத்தனத்துல கருவாப்பிலையும் தூக்கிக்கலாம் அவ்வளவுதாங்க இப்ப இது ஒரு பிளேட்ல நம்ம சர்வ் பண்ணிட்டு பாக்கலாங்க அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம் அவ்வளவுதாங்க